ஆளுமை, இந்த சினிமா ஆளுமைன்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. அவருக்கு மா ஆல்டர்னேட்டிவ் வேற யாருமே இல்லை. அடுத்ததுமே என்ன சார் கேட்டா, அவரு தமிழ்நாட்டுக்கு அவருக்கு என்னங்க தொடர்பு, அவர் ஒரு மராட்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி பேசுது.
இப்ப இன்னொரு விஷயமும் இருக்கு, பார்ப்பனருக்கு ரஜினிகாந்த் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு.
எப்படி இருந்தாலும் rajini வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் குடும்பம் தானே, அதுல என்ன மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? திமுக அரசு மீது ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி இருக்கிறதா நான் பாக்குறேன்.
பழைய எதிர்கட்சியினர்களுக்கும் ஒரு சவாலாக இருந்து கொண்டு வாங்க டுவெண்ட்டி சிக்ஸ்ல பார்க்கலாம்.
இன்னைக்கு திமுக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயை வீழ்த்துறதுக்கு அவங்க எடுத்திருக்கிற வந்து ஆயுதம் வந்து எனக்கு தெரிஞ்சு rajini கிடையாது.
மாநாடு டெஃபினட்டா மிகப்பெரிய வெற்றியா நடத்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்து.
சரி, ஆட்சி மாற்றம் வேணும் அப்படியே கூட வச்சுப்போம். உதாரணத்துக்கு யார் மாத்தி ஆட்சி மாற்றத்துக்கு யார் தகுதியான ஆளா இருக்கிறாங்க? யாருமே இல்லையே. நம்ம அட ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நம்ம சந்திக்க முடியும் யாரோ முதலமைச்சரை அப்பாயின்மெண்ட் கேட்டு. ஆனா விஜய் வந்து சந்திக்க முடியுமா?
ஆடுகளம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சேகுவேரா. வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பவர்ஃபுல்லாக ஒரு பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணுறது வந்து ஆளுமையை தாண்டி சினிமா துறையிலையும் இருக்கு. அரசியல் ஆளுமைகளை தாண்டி சினிமா துறையிலையும் ஆளுமைகள் இருக்காங்க. அவங்க அமைதியான அரசியலை நடத்திட்டு போயிடுறாங்க. ஆஹ் உதாரணத்துக்கு ஜெயலலிதா காலகட்டத்தில் சோ இருந்தார். ஒரு சோ தான் அவருக்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு அட்வைசராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் காலகட்டத்தில் ரஜினிகாந்த் தமிழ்நாட்டில் ஒரு பேசும் பொருளாக இருந்தார். சில டைம் அதிமுக அட்வைஸ் பண்ணுவார், பாஜக அட்வைஸ் பண்ணுவார், திமுகவுக்கும் அட்வைஸ் பண்ணுவார். மேடைகளை மாறி மாறி பேசிட்டு இருப்பார். இன்றைய ரஜினிகாந்த் நிலைமை எப்படி போகுது சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிமுத்த நடிகர். உலக அளவில் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டே இல்லை. உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னா அவர் தான் சார். நான் ஏதோ இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவிலன்றதை தாண்டி உலக அளவு, ஏன்னா அவர் கூட பயணித்த வந்து பலரும் கூட ரிட்டையர் ஆகிட்டாங்க, பல பேர் வீல் சேர்ல இருக்கிறாங்க, பல பேர் வந்து இல்லாமல் கூட போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த பிம்பத்தோட நிற்கிறார்ல, அது பெரிய சாதனை, அது உண்மையா உலக சாதனை அது. மற்றபடி அவர் தனிப்பட்ட அவருடைய கருத்துக்கள், சில மேடை கருத்துக்கள் இப்போ சர்ச்சையாச்சு. அவர் வந்து இளையராஜா குறித்து பேசுறதுலாம் வந்து கேட்டால் அது ஒரு வெள்ளை இந்தியா பேசுறதுன்றது ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி கூட அதை எடுத்துக்க முடியும். அவர் பேசுனத மேடைக்கு பார்வையாளர்கள் பக்கம் யார் இருக்கிறாங்கன்னு கூட தெரியாம அவர் வந்து இளையராஜா கமெண்ட் பண்ணதும் அவர் கமெண்ட் பண்ணதும் அது அரசு விழான்னு மறந்தே அவங்க வந்து பண்ணாங்க. அதில் நம்ம மாற்று கருத்து வச்சோம் நம்ம. அதே இதெல்லாம் விமர்சனம் பண்ணி தானே ஆகணும். ஆனால் அதே சமயத்தில் கேட்டால் ஒரு பெரிய ஆளுமை, இந்த சினிமா ஆளுமைன்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. அவருக்கு மா ஆல்டர்னேட்டிவ் வேற யாருமே இல்லை. அது தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாலும் இல்லை, உலக சினிமாலையும் அவருக்கு ஈக்குவலாக வந்து ஒரு வந்து யாருமே இல்லை. அவரோட பயணிச்ச காலம் சொல்கிறேன், எல்லாமே எல்லா தகுதியும் சொல்கிறாங்க. வயது, அந்த அனுபவம், அதை தாண்டி ஸ்டார் வேல்யூ, இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் வேற இல்லை, யாருமே இல்லை.
ஆனால் வந்து எல்லாரும் எதிர்பார்க்கறது கேட்டால் அவர் அரசியலுக்கு வருவார், அரசியலுக்கு ஒரு வேளை யார் அரசியலுக்கு வந்திருந்தால் rajini கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் தன்னை உணர்ந்தார் பாருங்க, தன் பலம் என்னன்றதை உணர்ந்தார் பாருங்க. அரசியலில் தன் பலம் என்ன அப்படின்றத உணர்ந்தார் அவர். அரசியலுக்கு வரணுன்ற அந்த உந்துதல் கூட வந்துச்சு, சில பேர் ப்ரெஷர் கொடுத்தாங்க, அவரும் வந்துட்டார். ஆனால் அந்த அரசியலுக்கு வந்துட்டாருன்றதை விட நம்ம கேட்டா கிட்டத்தட்ட எல்லாம் கொடி கிடி எல்லாமே ரெடி, எல்லாமே ஆயிடுச்சு, அறிவிக்கணும் டேட்டை பார்த்து. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில அவர் வந்து தன்னை உணர்ந்திருக்கிறார். அது எப்படி அவருக்கு ஞானோதயமா என்னன்றது நமக்கு தெரியாது. நான் ஒரே நாள்ல எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டு ரிவர்ஸ் ஆயிட்டார். ஒருவேளை அவர் வந்து அரசியலுக்கு போயிருந்தாருன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான் அவருக்கு. ஏன்னா அவரை வீழ்த்துறதுக்கான சக்தி, இப்போ யாருமே வீழ்த்துறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லும் போது ஒருத்தர் ஜெயிச்சு வந்துடலாம் சார், அது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் இல்லை, இன்றைய நிலைமையில ரஜினிகாந்த் ஒரு ஆலோசகராக தான் பயணிக்கிறாரு.
அதுதான்
ஆனா இப்ப பாருங்களேன், இந்த காலகட்டத்துல ஒரு விஜய் என்ற ஒரு பிம்பம் வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஜொலிக்குது, ஒரு தமிழ்நாட்டு அரசியலே மிரள வைக்குது.
அது
இப்போ ரஜினிக்கு அதை பார்த்து ஒரு ஏக்கம் வந்திருக்கும்ல, கோபம் வந்திருக்கும்ல, தனக்கு தனக்கு
இல்ல சார், நீங்க எல்லாம் இல்ல சார், தன்னை உணர்ந்த மனிதர் வந்து அதுக்கு தன் பலம் என்னன்னு உணர்ந்தவர். அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அரசியல்ல வந்து ஈடுபடணும்னா அனுபவம் தேவைன்னு சொல்றாரு. இப்போ சினிமாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுபவம் எப்படி தருன்னா, ஒரு சுயமா வந்து இருக்கும். இவர் வந்து சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சு அதுக்கப்புறம் வில்லன் ஆகி கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகி வில்லன் ஆகி அதுக்கப்புறம் கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா தான் தானே அனுபவம் வருது. ஆனால் அரசியல்ல வந்து அப்படி கிடையாது. அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுல தானே வராங்க. இப்போ விஜய் அவர் சொல்லலாம், நான் ரிட்டையர் ஆகிட்டு வரலன்னு சொல்ல சொல்லலாம். ரைட், நீங்க ரிட்டையர் ஆனீங்க அப்படி கூட நம்ம எடுத்துவோம். ரிட்டையர் ஆனீங்க ஆகலிங்க, ஒரு படம் ஓடுது ஓடலை, ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு கூட ஒரு வயசு இருக்கு. ரஜினிக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் சொல்ல முடியும். இரநூத்தம்பது படத்தை இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படம் நடிச்சிருக்காருன்னா அவர் ரிட்டையர்மெண்ட் சொல்ல முடியும். விஜய் அப்படி ரிட்டையர்மெண்ட்னே சொல்ல முடியாது. ஒரு படம் ஃபெயிலியர் ஆகல, ஆனால் வயசு வந்து ஐம்பது தான் ஆகுது. ரிட்டையர்மெண்ட் வயசே அறுபது தான் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு. அப்போ வந்து விஜய் வந்து ரிட்டையர் ஆகலைன்னு கூட சொல்லிக்க முடியும். ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னா அனுபவம் என்பது எப்போ உங்களுக்கு அரசியலுக்கு நீங்க நுழைஞ்ச பிறகு நீங்க அனுபவத்தை நீங்க எப்போ எடுக்க முடியும்? ஐம்பது வயசுல நீங்க போட்டிட்டு ஐம்பத்தஞ்சு வயசுல எலெக்ஷனை சந்திச்சு அதுக்கப்புறம் அறுபது வயசுல நீங்க அனுபவத்தை பெற்று அதுக்கப்புறம் ஆட்சி அமைக்க ரொம்ப சாத்தியம் குறைவு
இல்ல, சோசியல் மீடியாவில் வைரலா பேசப்படுற பொருள் வந்து இன்னைக்கு ரஜினிகாந்த் ஏக்கத்தில் இருக்கார் விஜயை பார்த்து அப்படின்ற ஒரு விமர்சனங்கள்லாம் எழுது.
சார். அது நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க சார். இப்போ rajini அவர்கள் வந்து அரசியலை வந்தா வெற்றி அடைஞ்சிருப்பாரா தோல்வி அடைஞ்சிருப்பாரா நான் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம ஆருடம் சொல்ல முடியாது. ஆனால் rajini வந்து தன்னை தானே உணர்றார். தன் அரசியல் தன் அரசியலுக்கு நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி அடைய முடியும்னு யோசிக்கும் போது அவருக்கு வந்து நெருக்கடிகள் அவருக்கு தானே தெரியும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொத்தாம் பொதுவாக பார்த்து rajini வந்து அவருக்கு இருக்க செல்வாக்கு வந்தால் நான் முதலமைச்சர் ஆயிட்டு பார்ப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருக்கு வந்து நெருக்கடிகள் எப்படி இருக்குதுன்றது அவருக்கு தானே தெரியும். சினிமாவிலேயே ஒருத்தன் ஒருத்தன் காலம் வர்றான் சார். இது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல உணர்ந்திருப்பாரு. அரசியலுக்கு வந்தா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நட்பு சக்திகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே வார்த்தையில தூக்கி போட்டாங்க. மராட்டியன் எங்கெல்லாம் பலவீனம் இருக்குதோ அங்கெல்லாம் அவர் மராட்டியனா தமிழானான்றது அது அது ஆய்வுக்குரியது, அது வேற விஷயம். ஆனால் எடுத்ததுமே என்ன சார் கேட்டா, அவர் தமிழ்நாட்டுக்கு அவருக்கு என்னங்க தொடர்பு, அவர் ஒரு மராட்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி பேசுது. இன்னொரு கட்சி கேட்டா வந்து rajini வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டையர் ஆயிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ஜெயிக்கலாம்னு வராங்க. சொல்லி இன்னொருத்தர் இப்படி பல விதமான அரசியல் நெருக்கடிகள் வரும்போது
இல்ல, குறிப்பா இன்னொரு விஷயமா இருக்கு, பார்ப்பனருக்கு ரஜினிகாந்த் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு.
சார் இந்த இது பாருங்களேன்
அந்த அரசியலை முன்னெடுத்து தான் பயணிக்கிறாரு. ஏற்கனவே காலகட்டத்துல அதிமுகவுக்கு ஜெயலலிதா இருக்கும்போது பப்ளிக்கா தெரியும், அவர் ஓட்டு போட்டதெல்லாம் நம்ம லைவ்ல பார்த்தோம்.
சார், எப்படி இருந்தாலும் அந்த மண்டையில இருக்க கொண்டையை மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் rajini வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் குடும்பம் தானே, அதுல என்ன மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? லதா வந்து பிராமணர் குடும்பத்தை சார்ந்தவங்க, இதுல வந்து மறைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவர் வேணா சொல்லலாம். இப்ப நான் சொன்ன பாருங்க, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் கூட சொன்ன பாருங்க, நான் வந்து பாதி வெள்ளாளன்னு பாதி பறையன் சொல்லி சொன்ன சொன்னோம் இல்லையா? அது மாதிரி தான் கேட்டா அவர் வந்து பாதி பிராமணர். அந்த சொல்றேன் நான், அவர் சொல்லலனாலும் கூட அவர் சொல்லலனா கூட அவங்க பிள்ளைகள் அப்படிதானே சார்.
ஆனா இன்னைக்கு திமுக கூட
ரஜினியோட பிள்ளைகள் பாதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய சமூகத்தை, அவர் என்ன சமூகமோ அதை சொல்லுவாங்க இல்லையா? சிவாஜி ராவ் கேக்வாட் இந்த ராவ்ன்றாங்க, அது அந்த அந்த கம்யூனிட்டியா அது என்ன கம்யூனிட்டி தெரியாது நமக்கு. இந்த சைடில் வந்து பிராமணர், அப்போ அவங்க பிள்ளைகள் பாதி பாதி தானே சொல்றேன் நான்.
இல்ல, இப்போ திமுக ஆதரிக்கிற மாதிரி ஒரு சாயல் இருக்கு
இப்போ இல்ல திமுக சார், கால திமுக வந்து காலம் காலமா ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, அது நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா அரசியல் வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜயை வீழ்த்துறதுக்கு அவங்க எடுத்திருக்கிற வந்து ஆயுதம் வந்து எனக்கு தெரிஞ்சு rajini கிடையாது. rajini பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கே வரலன்ட்டாரு. ரெண்டாவது அவர் ரஜினியை வந்து ஆயுதமாகவும் பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா மிகப்பெரிய அனுபவசாலி, பக்குவப்பட்டவர், கடந்த காலத்துல நிறைய பார்த்திருக்கிறார் அவரு. விஜயெல்லாம் எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா அவருக்கு தான் அது வந்து அவமானம்.
சார். நீங்க ஒரு ஆளுமை இல்ல, ரஜினிகாந்த் ஒரு ஆளுமை இல்ல தமிழ்நாட்டுலன்னு சொல்றீங்க. ஒரு ஸ்டார் வேல்யூ, ஒரு ஸ்டார் வேல்யூல இருக்காரு, ஆனா அரசியல்ல ஆளுமை இல்லைன்றீங்க.
ஆஹா, நான் ஆளுமை இல்லை, ஆளுமை இல்லை சினிமாவில அரசியல்ல வந்து அவர் ஆளுமை இல்லை.
ஆனா ஆனா சீமான்ல சீமான்ல இருந்து பெரிய எல்லாருமே ரஜினியை தானே போய் பார்த்துட்டு வர்றாங்க.
ம் இல்ல முதல்ல தெளிவு சார். இப்ப நான் திரும்ப நான் சொல்ல சார், ரஜினிகாந்த் மூத்த நடிகர், மிக சிறந்த சினிமா ஆளுமை எல்லாம் இருக்கலாம். அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆளுமையா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உருவாகிறது அவரே விரும்பாம விலகிட்டாரு. ஏன்னா அவருக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வு. ஏன்னா எவ்வளவு நெருக்கடிகள் வருதுன்னு அவருக்கு அவருக்கு தானே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்திருந்தா ஜெயிச்சிருப்பாரா போயிருப்பாரான்றது அடுத்த நெக்ஸ்ட், அது அது நம்ம வந்து நடக்காத சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு சினிமாவில் வந்து வேர்ல்டு லெவலில் இன்னைக்கு அசைக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஒருத்தன் பிறக்கவே இல்லை இது வரைக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவனும் வந்து இனிமேல் வந்து அவரை ஜெயிக்கவும் முடியாது. பிறந்து வளர்ந்து இனிமேல் வந்து ஒரு ஹீரோவாகி அவர் ஜெயிக்க முடியாது. சினிமாவில் வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டு லெவலில் நம்பர் ஒன், அதில் நோ டவுட். அது எந்த விஜய் வந்தாலும், எந்த சிவகார்த்திகேயன் வந்தாலும், எந்த இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய என்ன சொன்ன அவர் பெரிய ஆலமரம்னா அந்த விழுதுகள் கூட சொல்ல முடியாது. இவங்க அந்த விழுந்த சருகுகள் தான் சொல்ல முடியும். இங்க எல்லாருமே நான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பிடிக்க முடியாது சார். ஏன்னா அவ்வளோ அனுபவங்கள், அவ்வளோ படங்கள், அவ்வளோ நெகட்டிவ் ரோல்கள். இன்னைக்கு வந்து ஒரு நடிகர் ரெண்டு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அடுத்து நெகட்டிவ் ரோல் நடிக்கிறதுக்கு பயப்படுறான்.
அதுக்கு ஒரு will power வேணும். இந்த இடத்த தவிர்க்க முடியாது சார். ஒரு சில படங்கள்ல நடிக்கிறதுக்கு ஆஹ் அதுக்கு தைரியம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் டிலக்ஸ்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கையா நடிச்சிருந்தாரு. அதுக்கு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா will power வேணும். ஐயோ இமேஜ் என்ன ஆகும் அப்படின்லாம் யோசிக்கவே இல்லை. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா தத்ரூபமா திருநங்கைனா திருநங்கை கேரக்டர் அப்படியே சூப்பராக நடிச்சிருந்தாரு. யாரு? விஜய் சேதுபதி. அந்த மாதிரி இப்ப நீங்க இப்போ விஜய் ஆண்டனி எடுத்துங்க, இந்த படத்துல வந்து நான் ஏதோ நான் நடிச்சதுக்காக சொல்றது அப்படிதான் ஆயிடுது சில நேரங்கள்ல. ஆனா என்னன்னா இந்த கேரக்டர்ல வந்து வேற யாரும் நடிக்க முடியாது சார். அவ்வளவு துணிச்சலை வந்து தைரியம் வந்து தைரியமா இந்த கேரக்டர் நடிக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் சொந்த தயாரிப்பு இருந்தால் கூட இயக்குனர் சொல்லும் போது ஒரே ஒரு செகண்ட் கூட யோசிச்சிருக்கலாம். என்ன யோசிச்சிருக்கலாம்னு கேட்டா இந்த கேரக்டர் நமக்கு செட் ஆகுமான்னு யோசிச்சிருக்கலாம். ஆனா மறுக்கல. ஏன்னா சக்தி திருமகன்னா அவருடைய அவரை தவிர வேற யாரும் அந்த கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஐயோ நமக்கு இதனால சிக்கல் வந்துருமோ, நம்மளோட ப்ரொஃபஷனல் பாதிக்கப்படுமோ, அதுவும் நம்மளோட தயாரிப்பாளராக வேற நம்ம இருக்கிறோம், பல சிக்கல்கள் அரசியல் நெருக்கடி வருமோ, சிக்கல் வருமோ, படம் வெளியாகுமோ வெளியாகாதோ. ஏன்னா முழுக்க முழுக்க அவரே சொல்லியிருக்காரு, நான் கடன் வாங்கி தான் நான் படம் எடுக்கிற சொல்றேன், அந்த படம் வராம போயிட்டா என்ன ஆகும். ஸோ அப்படிலாம் கூட வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து யோசிச்சாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த கேரக்டரை வேற யாரும் நிச்சயமா வந்து ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க கண்டிப்பா. இந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தா rajini அவர்கள் கடந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல கேரக்டர்ல வந்து வேற யாரும் வந்து நடிக்க முடியாது சார், ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிலாம் ரிஸ்க் எடுத்து வந்துதான் அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு அந்தஸ்தை வந்து அடையிறாங்க. அதுலயும் அவர் எச்சரிக்கையா இருப்பார். இப்ப கபாலியில நடிச்சாரு, காலால் நடிச்சாரு, அடுத்த படம் ரஞ்சித்துக்கு நோன்னு சொல்லிட்டாரு. காரணம் கேட்டா நம்மள ஒரு சங்க ஒரு ஒரு பக்கம் நம்மளை தள்ளிடக்கூடாது நம்மள அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாரு. அதனால வந்து அவர் பிராமணர் கேரக்டரை கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படம் நான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏதோ அதிசய பிறைன்னு நினைக்கிறேன், நாமம் போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொட்டை தலை காட்டி நாமம் போட்டுன்னு அப்படியே வந்து ஒரு பிராமண ஒரு புரோகிதரா வந்து கூட நடிச்சிருக்கிறார். ஸோ எல்லா கேரக்டரும் நடிச்ச ஒரு மனுஷன் சார். இவர் வந்து அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வேணாம் அப்படின்றத வந்து இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வராமையே தவிர்க்கல. வர்றதா வரலாமான்ற ஒரு சூழல் வந்து போது கேட்டால் சில ஒரு அரசியல் சூழ்நிலை பார்த்து அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா இந்த சூழ்நிலையில வந்தா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் நம்ம அடுத்த நிலையை அடையலாம். ஆனா அதுக்கப்புறம் அவர் யோசிக்கிறாருன்னு கேட்டா நம்ம வந்து நம்ம நம்பி இந்த தொண்டர்களை நம்ம பலியாக்கணும். இப்ப சமீபத்துல ஒரு அறிக்கை விட்டுருந்தார், சொன்னிருந்தார்ல, என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேளை அரசியலுக்கு வந்து நான் தோத்து போயிருந்தேன்னா என்னை நம்பி வந்தவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீணா போயிடுவாங்க. ஓ கமல் வந்து வந்துட்டார் சார், அவரை நம்பி வந்து சில கூட போய் அவரோட கூட சில பேர் பயணிச்சவங்கலாம் இப்ப என்ன நிலைமையில இருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. எந்த திமுகவை எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்குறாரோ அந்த திமுகலே ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்கி நாங்க போயிட்டாரு. இப்ப அடுத்த கட்டம் அவங்க கூட நம்பி வந்தவங்க பார்த்தீங்களா, பல பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்க போறது போக்குறது தெரியாம இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில பேர் ஒண்ணு ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறவங்கன்னா கூட இருக்கிற நெருக்கமா யாரோ ஒருத்தர் ஸ்நேகன் நீங்க எடுத்துக்காதீங்க, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இருக்கிறவங்க ஒரு ரெண்டு சீட்டு வாங்குவாரா, அந்த ரெண்டு சீட்ல எனக்கு உனக்கு நாங்கள் அடிச்சுக்கிற நிலைமை தான் இருக்கும். எம்எல்ஏ சீட்டுக்கு சொல்றேன். ஒரு ராஜ்யசபைனா எப்படியும் ரெண்டு சீட்டு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்கன்னா அந்த ரெண்டு சீட்டு யாருக்குன்றதுல அடிச்சுப்பாங்க. அப்போ கூட வந்திருக்கவங்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியாத, அவங்க திருப்தி பண்ண முடியாத சூழல் இருக்கும்போது rajini அதான் சொல்றாரு கேட்டா, நான் வந்து அரசியலை வந்து தோற்று போயிருந்தால் நான் என் கூட வந்தவங்களை வந்து சேர்த்து பலியா இருக்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கோம், அவங்க நிலைமை வந்து எவ்வளவு மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, இன்றைய நிலைமையில ரஜினிகாந்த் ஒரு ஆலோசகரா மட்டுமே இருக்கணும்னு பயணப்படுறாரா? ஏன்னா விஜய்க்கும் இல்ல விஜய்க்கும்
ஆலோசகர்ன்றதை விட இல்ல சார், நான் பார்த்த வரைக்கும் திமுக அரசு மீது திமுக அரசு மீது ரஜினிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருப்தி இருக்கிறதா நான் பாக்குறேன். அவருடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை, அவங்களோட இணக்கமா சேர்ந்து இந்த பயணிக்கிறார் இல்லையா? அதாவது அதிமுக அதிமுக அதாவது அதிமுக ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக எப்படி வந்து அதிருப்தியெல்லாம் வெளியிட்டாரோ அந்த அதிருப்தி வந்து இல்லை திமுக அரசு மீது வந்து என்ன சொல்ற கேட்டா சாஃப்ட் கார்னர் கூட சொல்ல முடியாது, எதிர்ப்பு இல்லை. இவங்க இவங்க சார் விஜய்க்கு தர அட்வைஸ் காமன் பொதுவான சார்.
ஒரு பக்கம் விஜய்க்கும் அட்வைஸ் தராரு.
என்னன்னா ஒரு சக கலைஞன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீணாயிடக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு rajini அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வன்மம் உள்ள ஒரு மனிதரே கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு காலத்துல இருந்துதான் சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து தனக்கு வந்து போட்டியா யாரும் வந்துடக்கூடாதுன்றதுனால கூட சில பேரை வந்து காலி பண்ண ட்ரை பண்ணாரு. விஜயகாந்தை காலி பண்ணதுக்கு ட்ரை பண்ணாரு. ஆஹ் வந்து கமலுக்கு போட்டியா இருந்தாரு. கடுமையான போட்டி வந்து ஆரம்பத்துல இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சில நடிகர்கள் வந்து தன்னை போன்ற தோற்றம் உடைய உடைய பேசக்கூடிய வசனங்கள் பேசக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக செயல்பட்டாருன்னா அதெல்லாம் வந்து நான் சொல்றது ஒரு நாற்பது அது சினிமாவில் வந்து சகஜமாக நடக்கிறது தான், ஒருத்தரோட கீழே தள்ளக்கூடிய அந்த விஷயங்கள் நடக்கிறது தான். ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவு செய்து முழு திருப்தி அடைஞ்சு தனக்கு நிகர் வேற யாருமே இல்லைன்ற ஒரு சூழ்நிலை உருவாகிட்ட பிறகு இப்போ போய் வந்து rajini விஜயை வந்து அவர் வந்து போட்டியா எடுத்துக்கிறாருன்னு ஒரு ஒருத்தன் பேசுறான். உங்களுக்கு தெரியும் யாருன்றதை, நான் அதை சொல்ல விரும்பல. சொன்னாதான் அவனு சொல்றான்னு கேட்டா என்னங்க அவங்களை பேரை சொல்லியே திட்டுறாரு. அவங்க அவங்களுக்கு ஆதரவா சில பிஆர்ஓக்கள் பேசுறாங்க. ஆனா என்னன்னா நீங்க வந்து அவனை விட்டு தள்ளுங்க, அவனை விடுங்க, நீங்க அவங்களை ஏன் பேர் சொல்லி பேசுறீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நான் பேரை சொல்ல விரும்பல. ஒரு ஒருத்தர் இந்த விஜய் கிட்ட இந்த கூலி வாங்குற சில பேர் என்ன செய்யறாங்கன்னா விஜய்க்கு எதிராக வந்து rajini இருக்கிறாரு ஒருத்தனும், அந்த டீம்ல இருக்கிற அவன் கூட இருக்க தினம் உட்காந்து பேசணும். அவனை கேட்டான் இன்னொரு வீடியோல போயிட்டு கேட்டான் விஜய்க்கு வந்து எதிராக இருக்கிறாருன்னு ஒருத்தனும் விஜய்க்கு ஆதரவா இருக்கிறாரு ஒருத்தனும் ரெண்டு பேரும் பேசி வியூவர்ஸ் வரணுன்றதுக்காக அவங்க பேசுறானுங்க. ஆனால் உண்மையிலே rajini வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த ரெண்டே லைன்ல முடிச்சார், திமுக அரசு மீது அவருக்கு அதிருப்தி இல்லை. திருப்தி இருக்கா இல்லையான்னு கிடையாது, அதிருப்தி கிடையாது. திமுக அரசு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிருப்தி இல்லை ஒண்ணு. ரெண்டாவது ஆட்சி மாற்றம் வந்து அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாரு ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா இந்த சைடுல வந்து கேட்டா விஜய் அரசியலுக்கு வர்றது கேட்டா அரசியல வந்து விழுந்துடக்கூடாதுன்ற அந்த எண்ணம் அவருக்கு இருக்கு. அப்ப நேரடியா சொன்னா என்ன ஆகும், நீ அரசியலுக்கு வராத, நீ வந்து ப்ரொஃபஷனல் பாரு அப்படின்னு சொன்னாக்கா என் மீது என்ன காழ்ப்புணர்வு அப்படின்னு ஆயிடும். இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்க, என்ன நேற்றைய தினம் வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, நான் பாலா பாலாவுக்கு நான் அட்வைஸ் பண்ணேன், நீ வந்து இந்த மாதிரி போட்டோலாம் எடுக்காதப்ப நான் அட்வைஸ் பண்ணேன். ரெண்டாவது என்னன்னா வந்து உனக்குன்னு கொஞ்சம் காசு வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் அட்வைஸ் பண்ணேன். ஆனா அவன் என்ன சொன்னான்னா, மேடையில ஏறி பேசும்போது என் மேல வயிற்றுச்சல் சில பேருக்கு இருக்கு, ரெண்டாவது நான் இந்த மாதிரி பேர் புகழ் வாங்குறேன்னு சொல்லிட்டு வயிற்றுச்சல் இருக்கு, அதனால என்ன போட்டோ எடுக்காத அது எடுக்காத சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா வந்து எனக்காக பணத்தை வச்சுக்கணும்னு சொல்றாங்க. நான் இப்போ சொல்றேன், என் கையில இருக்கிற எல்லா காசையும் நான் வந்து செலவு பண்ணுவேன், ஆஹ் வந்து எனக்கே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் செத்தனா கூட பரவாயில்ல, நான் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாருங்கண்ணா, நான் என்ன நல்ல நல்லது சொன்னது கூட அவனால புரிஞ்சிக்க முடியாத பையனா இருக்கிறான், ஒரு அப்பாவியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டாரு ஒருத்தர், அவர் சக கலைஞர் தான் ஒருத்தர். இப்போ என்னன்னா, இப்போ இந்த இடத்துல எடுத்துங்க, rajini அவர் வந்து அட்வைஸ் பண்றாரு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி விஜய்க்கு அட்வைஸ் பண்றாரு வச்சுங்க, வேணாம்பா அரசியல்லாம் போய் ஈடுபட்டு நீ வந்து கஷ்டப்படாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாக்கா பொறாமைன்னு ஆயிடும். அதை தாண்டி இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு கேட்டா வந்து ரிட்டையர் ஆயிட்டு நான் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி பேசிட்டாரு. அது எனக்கும் வந்து, அதாவது rajini அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மன கஷ்டம் தான், கமலுக்கும் மனசு கஷ்டம் தான் உள்ளுக்குள்ள. என்னன்னா ரிட்டையர் ஆயிட்டு நான் வந்து அரசியலுக்கு வரல நானு அப்படின்னு சொல்றது மற்றவர்களை காயப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. இது காலம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் கடந்து போறாரு, அவ்வளவுதான். ஸோ இல்லை யாருக்கும் rajini அவர்களுக்கு வந்து விஜய் வந்து வந்து இது பொறாமையெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ நான் சொல்றேன் சார், இந்த கூட்டத்தை வந்து நம்ப முடியாது. இது காக்கா குருவி கூட்டம், சட்டுன்னு பறந்துடும். நான் சொல்றேன், நான் வந்து ரொம்ப ஆழமான நம்பிக்கையில நான் சொல்றேன் என்னன்னா, இந்த கூட்டத்தை நம்ப முடியாது. இது எல்லாரும், அது எம்ஜிஆர் இருந்தா கூட நம்ப முடியாது. எம்ஜிஆரும் கூட வந்து எப்படி நின்னாரு, அடுத்தடுத்து திட்டங்கள் மூலமா நின்னாரு. சத்துணவு திட்டம் கொண்டு வரலன்னா அடுத்தது அவர் ஒரு ஒரு பெரிய பெரிய ஸ்கீம் கொண்டு வந்து தான் அவர் நின்னாரு. எம்ஜிஆர் முதல்ல ஆட்சிக்கு வந்தார் கூட கூட்டணியில தான் ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் அடுத்தது கேட்டா ஸ்கீம்கள் மூலமா தான் நின்னாரு. அதனால வந்து பார்த்தா இப்ப இன்னைக்கு நான் சொல்றேன் சார், இந்த திமுக அரசு வந்து அடுத்தது ஆட்சிக்கு வரணும்னா இவங்க ஸ்கீம் மூலமா தான் நிற்க முடியும். ஏன்னா பல ஸ்கீம்கள் இருக்கு, அதை விளம்பரப்படுத்தாம இருக்கிறாங்க இவங்க. அதுல கோட்டை வர்றாங்க திமுக. பல திட்டங்களை வந்து இவங்க விளம்பரமே பண்ணவே இல்லை. இப்போ உதாரணம், சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்போ இந்த திமுக அரசு வந்து காலை சிற்றுண்டி வந்து மாணவர்களுக்கு வந்து பள்ளி குழந்தைகளுக்கு வந்து காலை சிற்றுண்டி திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அது தினம் அது கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திட்டம், உண்மையிலேயே அருமையான ஸ்கீம். ஏன்னா பல ஏழை குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில பசியோடு போகாம பள்ளிக்கூடத்துக்கு வந்து அங்கே போனதுமே அந்த வந்து சிற்றுண்டி சாப்பிட கேட்டால் அந்த காலையில இந்த ப்ரேயர்ல மயக்கட்சி விழுறது, இந்த மந்தமா இருக்கிறது, அதெல்லாம் இருக்காது. அதுனா ஏன்னா நம்மளும் வந்து அந்த மாதிரி தான் நம்ம ஸ்கூலுக்கு பயணப்பட்டோம், பசியோடு தான் பயணப்பட்டோம். இன்னைக்கு அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த நல்ல ஸ்கீம் தான். ஆனால் அந்த ஸ்கீம் வந்து வெளியில பல பேருக்கு தெரியவே தெரியாது, அது மக்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நார்மல் மக்களுக்கு தெரியல. அப்போ அந்த ஸ்கீம் எப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த எம்எல்ஏக்கள் மினிஸ்டர்கள்லாம் பிறந்த நாள் அன்னைக்கு போயிட்டு இந்த காலை சிற்றுண்டி வந்து அந்த பிள்ளைகளோட போய் உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா கூட அதன் மூலமா வந்து விளம்பரம் ஆகும். அந்த திட்டம் வந்து மக்களுக்கு தெரிய வரும்னு சொல்ல வரேன்.
ஸோ அது அது மாதிரி என்ன கேட்டால் பல நல்ல விஷயங்கள் வந்து இந்த அரசு வந்து செய்யலை. என்ன கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினியை பொறுத்த வரைக்கும், இந்த எதுக்காக ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், ரஜினியை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் இந்த ஆட்சி மீது வந்து ஒரு அதிருப்தி இல்லை. இப்போ நமக்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சரி எனக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஆட்சி மாற்றம் வேணும் அப்படியே கூட வச்சுப்போம். உதாரணத்துக்கு யார் மாற்றி ஆட்சி மாற்றத்துக்கு யார் தகுதியான ஆளா இருக்கிறாங்க? யாருமே இல்லையே, யாருமே இல்லையே. இப்போ நீங்க எடப்பாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து இந்த ஆட்சி மாற்றம் வந்து இந்த இந்த ஆட்சியை தாண்டி நல்ல ஆட்சி கொடுப்பாருன்னு நம்ம சொல்லவே முடியாது. காரணம் என்னன்னா கடந்த நான்கு ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆளவே இல்லை. பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறைமுகமாக ஆண்டுது, இதுதான் உண்மை. அப்போ அந்த சரி விஜய் வந்துருவாரு கேட்டா விஜய் இன்னைக்கு மக்கள் கிட்ட இருந்தே விலகி இருக்கிறாரு, யாரும் எளிதா நெருங்கவே முடியாது. அப்ப இன்னைக்கு எளிதா நெருங்கக்கூடிய தலைவராக யார் இருக்கிறாங்கன்னா ஸ்டாலின் இருக்கிறாரு. உதயநிதி நினைச்சா நாளைக்கு நம்ம டிசைட் பண்ணோம்னா உதயநிதியை மீட் பண்ணிடலாம், பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வந்து இன்னைக்கு சாயந்தரமே மீட் பண்ணி ஆகணும் கண்டிப்பா கேட்டா யாரும் எப்படியோ வந்து கேட்டா ஒரு உதவி பண்ணா எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சியில் இருந்தாலும் கேட்டா ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு நம்ம அட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளோட நம்ம சந்திக்க முடியும் யாரோ முதலமைச்சரை அப்பாயின்மெண்ட் கேட்டு. ஆனா விஜய் வந்து சந்திக்க முடியுமா? சந்திக்க முடியாது. கட்சிக்காரங்க சந்திக்க முடியல, அப்பா அம்மாவும் சந்திக்க முடியல, குடும்பமே சந்திக்க முடியல. அப்போ ஒரு தனி தீவுல இருக்கிற ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையானா மக்கள் வந்து நின்றுட்டு நீங்க வந்து கையாட்டுனா எப்படி ஜெயிக்குங்க? வா, நியாயமா பேசணும்ல, இது உண்மைதான் நான் சொல்றது. அப்போ எனக்கு தெரிஞ்சிருக்கோம் இந்த சினிமா உலகத்துல இருக்கிற சில த தருதலைகள், இந்த வியூஸ்க்காக பேசக்கூடிய அந்த இந்த இந்த கோல்டு காயின் கும்பல் என்ன சொல்லுதுங்கன்னா, rajini வந்து விஜயை பார்த்து வைத்தறிச்சல் படுறாரு, இவரை பார்த்து வந்து பொறாமப்படுறாரு, விஜயை பார்த்து பொறாமப்படுறாரு rajini, தனக்கு கிடைக்காது அவனுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறாரு. புகழ் பேர் புகழெல்லாம் இதெல்லாம் எப்போ இவருக்கு இன்னைக்கு கிடைக்குது, என்னைக்கோ வாங்கிட்டாரு அவரு. தொண்ணூறுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் முடிவு எடுத்திருந்தாருன்னா அவர் தான் முதலமைச்சர். தொண்ணூத்தஞ்சுல முடிவு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்திருந்தாருன்னா அவர் தான் முதலமைச்சர். அன்னைக்கெல்லாம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தன்னை பற்றி நிறைய யோசிச்சதால தான் அவர் விட்டுட்டாரு. உண்மை இது. இல்லைன்னா அன்னைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி முழுக்க முழுக்க வந்து rajini அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்புலத்துல உருவானது தான் மூப்பனார் உருவாக்குனது. எத்தனை பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால விஜய் பார்த்தெல்லாம் யாரும் பொறாமப்படவே இல்லை. இந்த சினிமால இருக்கிற சில அரசியல் வச்சு நான் கேட்டா இப்படி ஒரு சில வார்த்தைகளை வந்து விட்டு பார்க்கறாங்க தவிர rajini வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அது வந்து ஒரு வைரம் வைடூரிய சார், ஒரு வால் நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில சின்ன சுத்தி இருக்கிற இந்த விண்மீன்கள் பெரிய சில வால் நட்சத்திரம் தான் பெருசா இருக்கிறவங்க வந்து அதை சுத்தி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இருக்கும் போல அவங்க தான் இதெல்லாம். அதெல்லாம் இது வந்து என்னன்னா முழுக்க முழுக்க rajini மீது ஏதாவது ஒண்ணு சொன்னா விஜய்க்கு அது ப்ளஸ் ஆகும்னு நினைக்கிறவங்க அவங்க தான் வந்து இதை சொல்றாங்களே தவிர ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளபடியே கேட்டா திமுக அரசு மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கா இல்லையே தெரியல, அதிருப்தி இல்லை. ஆனால் மற்றவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை இல்லை அவருக்கு. இவங்கெல்லாம் வந்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இல்லாத கூட இருக்கலாம். ஆனால் எந்த இடத்துல அதை அவர் சொல்லவும் கிடையாது. முன்னாடி இருந்த தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தலைமை வந்து அதிமுக தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு வலிமையான தலைமையா தன்னை அடையாளம் காட்டிக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை ஆதரிக்கலாமா அவங்கள ஆதரிக்கலாமான்ற ஒரு ஒரு நெருக்கடி இருந்திருக்கலாம் ரஜினிக்கு. ஆனால் அந் கடந்த காலத்துல ஜெயலலிதாவும் எதிர்த்து இருக்கிறாரு, ஜெயலலிதா ஆதரிச்சும் இருக்கிறாரு. ஆனால் இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மு க ஸ்டாலினுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற தலைவர்கள், அது விஜயா இருக்கட்டும் எடப்பாடி இருக்கட்டும், ஒரு சமமான தலைவராக இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதானே சார். இது இதை சொன்னா இரநூறுவா ஊப்பின்றான் நம்மள, உண்மைதானே இது. மு க ஸ்டாலினுக்கு நிகரான ஒரு தலைவராக வந்து தன் அடையாளம் காட்டலையே எடப்பாடி. அப்படி காட்டியிருந்தா சரி, இங்க விசிகா இருந்ததுன்னா கம்யூனிஸ்டை தூக்கி இருக்கணும் கூட்டணிக்கு. இங்க ஒரு கட்சி வந்து என்ன காங்கிரஸ் இருக்குன்னு சொல்றோம், காங்கிரஸ் தேசிய கட்சி, காங்கிரஸால வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு இழப்பு கிடையாது, மைனாரிட்டி ஓட்டு இழப்பு கிடையவே கிடையாது. ஆனால் பிஜேபியோட மைனாரிட்டி ஓட்டு இழப்பு இருக்கு, நீங்க அவரை கூட சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப கிறிஸ்டியானிட்டி ஓட்டை இழக்கிறீங்க. அந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்க போகுது கேட்டா வந்து திமுகவுக்கு போகுது. இது அரசியல் கணக்கு தப்பு தானே. இதே ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அந்த தப்பை செய்ய மாட்டாங்க, ஒரு வாய்ப்பு தரமாட்டாங்க, திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு தரமாட்டாங்க. இப்ப நீங்க திமுக வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நீங்க அவங்க ஒரு சான்ஸ் கொடுக்குறீங்கல்ல, அப்படிதான் ஆக போகுது இது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகரான ஒரு அரசியல் சாணக்கியமும் இல்லை. உட்கட்சியாவது நீங்க அரவணைச்சிருக்கணும், ஏதாவது ஒன்று பேசி கீசி செட் பண்ணிருக்கணும், அதுவும் பண்ணவே இல்லை. அப்போ நிகரான தலைவர் மு க ஸ்டாலின் நிகரான தலைவரும் இல்லை. அப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதரிக்க முடியும் rajini அப்படின்றதான் பாரு. ஆனால் rajini பொறுத்த வரைக்கும் யாருக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வலிஞ்சு போய் ஆதரவு கொடுக்குற நிலைமையிலே அவர் இல்லை சார். ஆனால் அதே சமயத்தில் திமுக அரசு மீது வந்து அவருக்கு எந்த அதிருப்தி இல்லைன்றது தெரியுது. இதுல வந்து விஜயை பார்த்து வைத்தறிச்சது, விஜயை பார்த்து பொறாமைன்றதுலாம் சில தற்கொலைகள் வந்து இந்த வியூஸ்க்காக பேசுறானுங்க இவனுங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுவும் குறிப்பா அந்த வலைபீச்சில் இருக்கிற இந்த பொறுக்கிகள் தான் பேசுறானுங்க இந்த ரெண்டு பேரும். ஒருத்தன் ஆதரவுன்றான், ஒருத்தன் வைத்தறிச்சல்ன்றான், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை வந்து அட்வைசரா இருக்கிறாருன்றான். அவருக்கு அட்வைஸ் கொடுக்குறதுனா ஒரே அட்வைஸ் தான், அரசியலுக்கு அனுபவம் வேணும்ன்றாரு, அவ்வளவுதான். அது வந்து விஜய்க்கு பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும் rajini சொல்ற வார்த்தை.
நன்றி.
நன்றி.